மதுகுமார்ண்ணா சாப்பிடாங்க. கொஞ்சம் கஷ்டம்தான் சொட்டு. இந்த இவ்வளோ புளிய மரத்துக்கு மத்தியில் உட்கார்ந்து சாப்பிடும்போது உனக்கு என்னதாவது தோணுதா?
அருமையாக இருக்குது.
அருமையாக தான் இருக்குதே. இளலுக்கும் அதுக்கும்
சாப்பிட அருமையாக அருமையாக இருக்குது.
என்ன குழம்புலாம் கொண்டு வந்திருக்கா?
பூண்டு குழம்பு.
பூண்டு குழம்பா?
ஆமாம்.
இது நம்ம லிஸ்ட்ல இல்லையப்பா.
வெள்ளைப்பூண்டு குழம்பு.
சரி.
அதான் பூண்டு குழம்பு.
சரி.
இது என்னது?
துற பார்ப்போம், திறந்தா தானே தெரியும். இது காய்கறி கூட்டு, அவரைக்காய், கேரட்டு.
பீன்ஸு, கேரட்டு.
எத்தனை டிஃபன் தான்?
இது உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு பொரியல்.
பொரியல்.
வேற வேற.
இது கரண்டி.
ஐயோ, கல்யாண வீட்டில் சாப்பிட்ட மாதிரிலாம் சாப்பிடுதான் சொல்லிட்டு.
ஆமாம், நான் அன்னைக்கு என்ன சொன்னேன்?
ஆ, சாப்பாட்டுக்கு தான் வாழ்தான்.
ஆமாம்.
ஆ, இப்போ சாப்பாடு தான் முக்கியம், மற்றதெல்லாம் ரெண்டாவது.
சாப்பாடு முக்கியம்தான்.
ஆ.
வேலையும் முக்கியம்தான். நம்ம சாப்பிட்டாதான் வேலை முடியும்.
வேலை செய்ய முடியும். சரி, நான் கொஞ்சம் கூட்டம் அபகரிச்சுக்கிட்டேன்.
கொஞ்சம் அந்த உருளைக்கிழங்கு கூட்டு இருக்கு.
இந்தா நம்மக்கிட்ட கொஞ்சம் மீன் குழம்பு இருக்கு.
மீன் குழம்பா?
ஆமாம், இந்த துண்டை பூரா நீ எடுத்துக்கா. இந்தா அப்படி விடுவானா நம்ம தான்.
என் வீட்டுக்கார் 4:30 4 மணிக்கு
எந்திரிச்சு குழம்பு கூட்டெலாம் ரெடி பண்ணி கொடுத்து விட்டுட்டு
காய் போட்டு தந்துடுவா.
சரி, நல்லபடியாக இருக்கா?
4:30க்கு.
ம், செழிப்பு தான் அப்போ.
செழிப்பு செழிப்பு.